Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது இனி நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே என்னுடைய கஷ்டங்களை தான் நான் சொல்ல போகிறேன். அதில் ஃபஸ்ட் வீடியோ தான் இந்த வீடியோ. இதில் வந்து முதல் முறையாக நான் வந்து செய்வினையினால் பாதிக்கப்பட்டு என்னெல்லாம் கஷ்டப்பட்டேன், என்னெல்லாம் இழந்தேன், என் உயிர் வந்து இன்றைக்கி வந்து இருக்குமா இனி வரும் காலங்களில், இல்லை சீக்கிரமாக போயிடுமான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு பாதிப்புகளை வந்து ஏற்படுத்திட்டாங்க. அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ மெயினாக எதுக்காக அப்படின்னா, யாரையுமே நம்பாதீங்க. யார் வேணாலும் நம்மளுக்கு வந்து துரோகம் செய்யலாம். இவங்க செய்வாங்க, இவங்க செய்ய மாட்டாங்க, இவங்க நல்லவங்க, இவங்க வந்து நல்லது தான் நமக்கு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு யாரையும் வந்து நம்பிடாதீங்க. ஏன்னா நமக்கு நேரில் வந்து நல்லது பண்ணுறவங்க பின்னாடி வந்து நம்மளுக்கு கெடுதலை உண்டு பண்ணுறாங்க, சரிங்களா? அதனால் யாரையுமே வந்து நம்பாதீங்க. நீங்கள் பெற்ற பிள்ளைகள், உங்கள் வீட்டுக்காரரு, உங்களுக்கு யாரெல்லாம் உங்களோட பேரண்ட்ஸு, உங்களுக்கு யாரெல்லாம் நம்பிக்கைக்குரியவங்களாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் வந்து நான் சொல்லலை. அதை தவிர்த்து உங்களுக்கு சரி வராத ஆட்கள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்டலாம் இருந்து நீங்கள் தள்ளியே இருங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த செய்வினையினால் நான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கேன். அது அதில் வந்து ஒரு சில விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து எனக்கு ப்ரூஃபுமே இருக்குங்க, சரிங்களா? என்னன்றது நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இந்த செய்வினையினால் பாதிக்கப்படுறது அப்படிங்கிறது விஷயங்கள்லாம் ஆரம்ப காலகட்ட ஐ மீன் நான் சின்ன வயசுலலாம் நான் கேள்விப்படும்போது இதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது, நம்மளாம் படித்தவங்க, நிறைய நம்ம இத்தனைக்கும் சயின்ஸ் படிச்சிருக்கோம், நம்மளாம் போய் இதெல்லாம் நம்பலாமா, கடவுள் இருக்குது, இதெல்லாம் வந்து நம்பக்கூடாது அப்படின்னு இருந்த ஆள் தான் நான். ஆனால் அதனால் நாம் பாதிப்புகளை அனுபவிக்கும் போது தான் ஒருவேளை இதெல்லாம் உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு. அதிக அடி விழுந்ததுனால முழுசாகவே நான் நம்பிட்டேன், செய்வினை அப்படிங்கிறது உண்மைதான். அதனால் வந்து பாதிப்புகள் வந்து ஏற்படுத்துகிறாங்க, நிறைய பேர் நிறைய பேருக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துகிறாங்க, அதுவும் உண்மைதான். இதனால் வந்து நான் பாதிக்கப்பட்டது உண்மைதான், எனக்கு செய்வினை வைக்கப்பட்டதும் உண்மைதான். அது யார் என்னன்னு எனக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு நான் எதையும் செய்ய போகிறது கிடையாது. அவங்க வந்து என்ன என்னோடய உயிர் சப்போஸ் இப்போ இருக்குது, இனி வரும் காலங்களில் என்ன ஆகும்னு தெரியல. சப்போஸ் நான் இறந்துட்டேன் அப்படின்னா இந்த பொண்ணுக்கு நம்ம இப்படி ஒரு துரோகத்தை செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் எண்ணி அதை நினச்சி நினச்சி வருந்தணும். அதுதான் நான் அவங்க அவங்களுக்குலாம் வந்து கொடுக்கக்கூடிய அடி. ஏன்னா நான் வந்து அதுக்காக எதுவும் போய் யாரை போய் பார்த்து என்ன பண்ணுறது அதெல்லாம் பண்ணி அவங்க அவங்களுக்கு அவங்களோட பாவங்கள்லாம் வந்து நமக்கு தேவை கிடையாது. அந்த மாதிரி ஒரு பாவமே தேவை கிடையாது. கஷ்டங்களை எனக்கு ஏற்படுத்துனாங்க, துன்பங்களை வந்து எனக்கு ஏற்படுத்துனாங்க. அதெல்லாம் நான் வந்து அனுபவிச்சுட்டு இன்றைக்கி என் உயிர் வந்து கொஞ்சம் அப்படியே ஊசலாடிட்டு இருக்குது. தேவையில்லாத ஒன்றுத்துக்குமே பிரயோஜனப்படாத ஆட்கள் கிட்டலாம் வந்து சில பேச்சுக்கள்லாம் வாங்கி இதுங்க என்ன சொல்கிறதுன்னு தெரியல, யாரையும் நம்ம எதுவும் சொல்ல விரும்பலை. அந்த மாதிரிலாம் வந்து நான் நிறைய கஷ்டப்பட்டுட்டு ஏதோ நம்ம இருக்கிறத வச்சுக்கின்னு சிவனேன்னு எங்கேயோ இருந்தோம் அப்படின்னா கூட நம்மளை நிம்மதியாக வாழ விடாமல் இன்றைக்கி வரைக்கும் ஏதாவது ஒரு டார்ச்சர் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா இந்த செய்வினையினால் பாதிக்கப்பட்டவங்களுடைய முதல் அறிகுறியாக நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, மைல்டாக பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் தேவையில்லாமல் இப்போ கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் அவங்க குடும்பத்தில் வந்து சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி பார்த்திங்கன்னா எங்களுக்கு கொரோனா காலகட்டத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போத்துலேருந்தே எங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதுக்கு. அப்போத்துலேருந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சின்ன சின்ன சண்டை அப்பப்போ வரும். அதுக்கப்புறம் அப்படியே வந்து கொஞ்சம் நாங்களே சரி பண்ணிக்குவோம், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மாதத்தில் முப்பது நாள் இருக்குது அப்படின்னா அதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாரம், ஒரு பதினாலு நாள், ஒரு பதினஞ்சு நாள் தான் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மூத்தாக நிம்மதியாக போகும். அடுத்து இருக்கிற ஒரு பதினஞ்சு நாள் இருக்குது பார்த்திங்களா, இந்த அமாவாசை வர்றதுக்கு முன்னாடி நாளும் பின்னாடி நாட்களும், பௌர்ணமி வர்றது, கிருத்திகை, இந்த மாதிரி முன்பின்ன நாட்கள், இந்த இதெல்லாம் கணக்கு பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு பார்த்திங்கன்னா எங்கேருந்து தான் பிரச்சனை வரும் என்ன ஏதுன்னே தெரியாது. சின்ன சின்ன பிரச்சனைக அப்படியே பூகம்பமாக வெடிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் நிம்மதி கெடும். இதனால் நிறைய பிரச்சனைகள் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பொன் பொருள் எல்லாத்தையும் இழக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று வந்துடும். என்ன சொல்கிறதுனா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் நான் ரொம்ப முடியாமல் கிடந்தேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் சாக பிழைக்க கிடந்தேன். சரிங்களா? அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நான் அழுதுருக்கிறேன். என் என் பிள்ளைங்களை வந்து கேர் பண்ணிக்கிறதுக்கு யாரும் கிடையாது. இன்றைக்கி ஒரு இருபது நாள் என் வீட்டில் வச்சுருந்தேன். என்னோடய பேரண்ட்ஸும் அவங்க முடியாத நிலமையில, அவங்க வயசானவங்க முடியாத நிலைமையில கூட என் பிள்ளைங்களை சிந்தாத பார்த்துக்கிட்டாங்க, பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. அவங்க மட்டும்தான் அன்னைக்கு அன்னைக்கு என் பிள்ளைங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறாங்க. இதை நான் எங்கே வேணாலும் சொல்லுவேன். என் அப்பாவும் என் அம்மாவும் மட்டும்தான் என் பிள்ளைங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறாங்க. கூட சப்போர்ட்டிவாக என் தங்கச்சி தம்பி எல்லாம் வந்து இருந்திருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு யாரும் வந்து என் பிள்ளைங்களுக்காக எதுவும் பண்ணது கிடையாது. ஆனால் பார்த்திங்கன்னா நம்மளை குறை சொல்கிறதுக்கு, நம்மளை வந்து இது பண்ணல அது பண்ணலன்னு சொல்லிட்டு எதுவுமே எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லாமல், எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல், எதுவுமே இல்லாமல் நம்மளை சும்மாவே வந்து குறை சொல்லிக்கிட்டு ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருக்கிறதுக்கெலாம் வந்து ஆள் இருக்குது. சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அந்த பாதிக்கப்பட்டேன் பார்த்தீங்களா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் எழவே முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த டைமில் நான் இப்போ என் என் பேரண்ட்ஸையும் வர வைக்க முடியாது. ஏன்னா என் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால அவங்கள வந்து என் அம்மா தான் வந்து கேர் பண்ணிக்கணும். என் தங்கச்சியும் வந்து அவள் ஃபுல் அவள் வந்து அவளோட ஒர்க்கே வந்து நர்ஸ் அப்படிங்கிறதுனால அவள் வந்து ஏதோ ஒன்று ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து துணியெல்லாம் துவைச்சி போட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு சமைச்சி வச்சுட்டு காலையில் வந்து புள்ள பாவம் நைட் டியூட்டி முடிச்சுட்டு வந்து, இதெல்லாம் வந்து கொடுமைங்க, அதெல்லாம் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நைட் டியூட்டி முடிச்சுட்டு வந்து எனக்கு சமைச்சி வச்சுட்டு பாத்திரம் கழுவிட்டு துணியெல்லாம் துவைச்சி போட்டு திருப்பி நைட்டு கிளம்பி போயிடுவாள். அது அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் வந்து அந்த பிள்ளை அதால் முடிஞ்ச வேலையை பண்ணி கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் தெளிஞ்சு நானாக மெது மெதுவாக எழுந்திரிச்சி என் பிள்ளைங்களுக்கான வேலைங்களை கூட செய்ய முடியாத அளவுக்கு நான் ஒரு மாதம் கஷ்டப்பட்டேன். வீட்டுக்காரருக்கு அவருக்கு திடீர்னு பார்த்திங்கன்னா என்ன தான் பிரச்சனைன்னு தெரியல, அவர் நிறைய உடம்புல வந்து பிரச்சனை வந்துடுச்சு. சரிங்களா, ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஏதோ செய்வினையினால் அவருக்கு என்ன ஆச்சுன்னா அந்த மருந்து வந்து ஏதோ மருந்தோ ஏதோ ஒன்று போட்டிருக்கிறாங்க. அது கடவுளோட கிருபையினால் அது என்ன ஆயிருக்குன்னா உள்ளெல்லாம் போகாமல் இங்கவே வந்து தங்கிடுச்சு. இங்கேயே தங்கிட்டு அவருக்கு வந்து பிரச்சனை இந்த பக்கமே வந்து ஏற்படுத்தி ஒரு பக்கமாக பாதிக்கப்பட்டு அதனால் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிய சரிவு விழுந்துச்சு. ஒரு ஐம்பதாயிரம் கிட்ட அவருக்கு செலவாச்சு. நான் வந்து படுத்துட்டு இருந்தேன் பாருங்கள் உடம்பு முடியாமல். அப்போ அந்த ஒரு மாத காலகட்டத்துக்கு எனக்கு ஒரு ஒம்பதாயிரம் ரூபாய் செலவாயிடுச்சு. அதுக்கப்புறம் ப பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸு அது இதுன்னு இப்படிலாம் நம்ம மெடிக்கலாக நிறைய செலவு பண்ணும்போது பிள்ளைங்களுக்கும் வேறு ஸ்கூலு ஸ்டடீஸு அப்படின்னு அவங்களுக்கு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆட்டோ வேனுன்னு அரேஞ்ச் பண்ணும்போது அதுக்கு செப்பரேட்டாக வீட்டு செலவு, வீட்டு வாடகை இப்படின்னு நம்ம மண்டையை போட்டு பிச்சுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு செலவுங்க தலை தூக்கி இருக்குது. எதை எப்படி பண்ணுறது என்னான்னு கூட யோசித்து பண்ண பண்ண முடியாத அளவுக்கு கட்டாயத்தில் இருக்கக்கூடிய செலவாகவே இருந்து நம்மளை பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தர மட்டத்துக்கு கொண்டு போய் விட்டுருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். யார் கண்ணடிப்பட்டதோ என்னவோ தெரியல. என்னுடைய கஷ்டப்பட்டு நாங்கள் ஒரு ஒரு கிராமா ஒரு ஒரு மூக்குத்தியா ஒரு ஒரு சின்ன சின்ன ரிங்கா இப்படியெல்லாம் வாங்கி வாங்கி ஒரு ஒரு பொருளாக சேர்த்து வச்சு நான் மொத்தமாக சேர்த்து வச்ச நகைங்களை ஒரு கேடுகட்ட கையில் போய் மொத்தமாக ஒரு நாள் கொடுத்தேன் நான். அதிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த நகைங்க ஒன்று கூட என் கைக்கு வந்து சேரலை. அந்த நகைங்க ஒன்று கூட நான் திருப்பி என் கழுத்துலேயோ என் கையிலையோ நான் போட்டு அழகு பார்க்க முடியாத அளவுக்கு அதில் வந்து அவ்வளோ கண்டடி க கண்டிஷ்டி பட்டு கண்ணடி பட்டு அது எல்லாமே அழிஞ்சியே போச்சு. ஒவ்வொன்றா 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 வந்து எல்லாத்தையுமே விற்று இன்றைக்கி வந்து ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துட்ருக்குறேன். சரி, கடைசியாக வந்து இவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, இந்த வருஷம் ஃபீஸுக்கு பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு.
ரொம்ப மண்டை பிச்சுக்கிட்டு உட்காரும்போது, இந்த வருஷம்னா ஐ மீன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போன வருஷம், அப்போ அந்த மாதிரி அவர் கஷ்டப்பட்டு உட்காரும்போது நம்மளாலையும் இப்போ வேலைக்கு போக முடியாது. யாருக்கிட்ட விட்டு போகிறது குழந்தைங்கள? என்ன தான் படிச்சிருந்தாலும் திறமை இருந்தாலும் பக்கமே வந்து ஏதோ கம்பெனிலாம் இருந்தாலும் நான் விட்டுட்டு அங்கே போயிட்டேன்னா பிள்ளைங்க இங்கே என்ன ஆவாங்களோன்றது கேள்விக்குறியாக இருக்குது. அப்போது நான் எங்கேயுமே போக முடியாது. அப்போ நான் என்ன பண்ணுறது? ஏதாவது ஒரு உதவி பணம். எல்லா பேர் கண்ணு உறுத்த உறுத்த போட்டிருந்தது அந்த ஒரு செயின் கழுத்தில் மாட்டிகிட்டு இருக்கிறது. அதுங்க கண்ணு உறுத்தி அந்த நகை மேலேயே வந்து நிறைய பேருக்கு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அதனால் அந்த கருமம் இனிமேல் நம்ம அதை போட்டுகிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஆசை ஆசையாக வாங்கி நிறைய வருஷமாக பத்து வருஷம் கிட்ட போட்டிருந்த ஒரு செயினை நானே எனக்கு தேவையே கிடையாதுன்னு கழட்டி கொடுக்குற அளவுக்கு மோசமாக கொண்டு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம் செய்வினை. சரிங்களா? ஸோ ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு தோண வைக்கிது. இது வந்து பல பேரோட கண்டிஸ்டி கண்ணு பட்டு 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 கருகி போச்சு. இதை வந்து நம்ம கழுத்தில் போட்டிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வெறும் கயிறை தான் நான் வந்து இப்போ போட்டுட்ருக்கேன். சரிங்களா? இது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, இந்த அமாவாசை கிருத்திகை இதெல்லாம் வந்தால் வந்து ஏதாவது ஒரு சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு, சண்டையோ அப்படி இல்லைன்னா ஏதாவது எங்கேயாவது நான் விழுந்துடுவேன், எங்கேயாவது போய் இடிச்சுக்குவேன். சீக்கிரமாக வேலை செய்யணும், பிள்ளைங்களை சீக்கிரம் ஸ்கூல் அனுப்பணும், அடுத்து ஸ்டிச்சிங் ஒர்க் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு ஒரு ஒரு வேலையாக கடகடன்னு செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மெஷினில் தைச்சிக்கிட்டே இருக்கேன். அப்படியே ஊசி உடஞ்சி, அமாவாசைக்கு முன்ன நாள் தான் ஊசி உடஞ்சி சுரில்னு வந்து இங்கேயே அடிச்சிருச்சு கழுத்துலேயே. நல்ல வேளை அந்த ஊசி வந்து அந்த உடஞ்ச பக்கம் வந்து இங்கே பட்டதுனால எதுவும் ஆகலை. அந்த ஷார்ப்பாக இருக்கிற பக்கம் பட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கிழிச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொன்று நான் ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் பார்த்தீங்களா. அது என்ன அப்படின்னா இதை பாருங்க, இப்போது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையா திங்கக்கிழமை வந்து அமாவாசை. இதை பாருங்க, இங்கே பாருங்க, வளையலில் கிழிச்சிக்கிட்டேன். எப்படி தான் வந்து எப்படி தான் வந்து பிரச்சனை வருதுன்னே தெரியலைங்க. எனக்கு மட்டும் இந்த மாதிரிலாம் வந்து நடக்குது. அதே மாதிரி ஆள் வந்து ரொம்ப அப்படியே மெலிஞ்சிக்கிட்டே போகிறது. என்ன தான் நல்லா சாப்பிட்டாலும் என்ன பண்ணாலும் ரொம்ப மெலிஞ்சிக்கிட்டே போகிறது. இதில் வேற நம்ம ஊருக்கெல்லாம் போனால் சிலதுங்கெல்லாம் கேட்கும், ஏன் நீ வந்து இப்படியே இருக்க இப்படியே இருக்கன்னா, ஊரில் வந்து ஒருமே செலவு கிடையாது, கஞ்சி கூட குடிச்சிட்டு உக்காந்துருந்தா யாரும் வந்து நம்மளை எதுவும் கேட்க போகிறது கிடையாது. இப்போ ஒரு இருபது நாளாக எங்கள் வீட்டில் இருந்தேன், என்னை ஏன் எதுக்குன்னு கேட்கறதுக்கு கூட ஆள் கிடையாது. நான் சிவனேன்னு நிம்மதியாக நான் எந்திரிச்சிக்கிற நேரம் தான், நான் என்னுடைய வேலைகளை பார்க்குற நேரம் தான், நானாக போய் அவங்க ஐயோ கஷ்டப்படுறாங்களேன்னு அவங்களுக்கு உதவி பண்ணுற நேரம் தான். ஆனால் இங்கே அந்த மாதிரி இருக்கவே முடியாது. இங்கே வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். நம்ம எந்திரிச்சிக்கிற நம்ம தூங்குற நேரம் தான் செத்து போன மாதிரி தூங்கிட்டு இருப்போம். எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா ஓடினா மட்டும்தான் இங்கே உயிர் வாழவே முடியும். ஒரு மாதம் வீட்டு வாடகை கொடுக்கல அப்படின்னா கூட கிளம்பு காலி பண்ணுன்னு சொல்லிடுறாங்க, தீர்த்து சொல்லிடுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே ட்ரைனேஜுக்கு, வாட்ரு கேனுக்கு, குடிக்கிற தண்ணிக்கு, அதுக்கப்புறம் நம்ம குளிக்க துணி துவைக்க யூஸ் பண்ணுற தண்ணிக்கு எல்லாத்துக்குமே வந்து காசு கொடுக்கணும். எல்லாமே பணம் தான். அப்படி இருக்கும்போது இங்கே எங்கேயாவது நிம்மதி இருக்குமா மனசு முதல்ல? இதில் வந்து நான் ரீசெண்டாக எங் எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கூட சந்தோஷமாக சொன்னேன், எனக்கு வந்து எந்த குறையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஐ மீன் எந்த குறையும்னா இவ்வளோ கஷ்டங்களையும் தாண்டி நான் இவ்வளோ துரோகிங்களுக்கெல்லாம் மத்தியில் ஏதோ உயிர் வாழ்கிறேன் அப்படின்னா எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். அதை நம்பி தான் நான் அவர் கூட வந்தேன். அவர் அவர் அதை நம்பி தான் நான் அவர் கூட இருக்கிறேன். அந்த ஒரு அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த ஒரு புரிதல் தான் எங்களை ஏதோ கொஞ்சம் அப்படியே வச்சிட்ருக்கு. இல்லைன்னு வைங்களேன். ஆனால் இதுலேயுமே பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க நிறைய. இதுலேயும் இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் வந்து அப்பப்போ பூந்து பூந்து விளையாடுறாங்க. எனக்கு தெரியாமலேயே வந்து நிறைய வேலைகள்லாம் பின்னாடி நடக்குது, பிரச்சனைகள் போகுது. ஆனால் எது பண்ணாலும் என் வீட்டுக்காரர் வந்து எனக்கு சொல்லிடுவார். ஏன்னா வந்து அவர் அடிக்கடி சொல்லுவார் என்கிட்ட, எனக்கே வந்து புரிய மாட்டேங்குது, ஏன் யாருமே உனக்கு கால் பண்ணாமல் எதுக்கு எனக்கு வந்து ஃபோன் பண்ணிட்டு எனக்கு டார்ச்சர் கொடுத்துட்ருக்குறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து எனக்கு சொல்லுவார். அப்போ நான் சொல்கிறது எல்லாம் வந்து குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணுறதுக்காக தான் எதா ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. நாம் வந்து நாமளாக பார்த்து இதெல்லாம் சரி வராதுன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம ஃபேமிலியை பார்த்துட்டு போனால் தான் வேலைக்கு ஆகும். நாம் அதெல்லாம் தலையிட்டோம் அப்படின்னா நிம்மதி தான் கெட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாக வந்து நான் இதுலேயும் ஒரு புரிதலோடு இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலையும் ஏதோ வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? கடைசியாக கூட என்னோட எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட நான் சொன்னேன், எனக்கு எந்த குறையும் இல்லை, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த எந்த குறையும் இல்லை அப்படின்னா இது இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இதையெல்லாம் வந்து நான் குறையாக பார்க்கல, வந்து இதெல்லாம் வந்து பெருசாக நான் வந்து தலையில் வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இல்லை. சரிங்களா? இப்படிலாம் நடந்துச்சு, இதெல்லாம் என்னோடய வாழ்க்கையில் ஒரு அனுபவம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதையெல்லாம் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு நிம்மதியை கெடுத்துக்கிறதுக்கு நான் வந்து முட்டாள் கிடையாது. நான் படித்த தெளிவான ஒரு அழகான குடும்ப பெண். எனக்கு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து தலையில் தூக்கி போட்டுக்கிட்டு டென்ஷன் ஆகிக்கிட்டு அதெல்லாம் வந்து ச முன்னாடியெலாம் இருந்திருக்கலாம், எதுவுமே புரியாத வயசில் சின்ன வயசுலலாம் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கலாம். இப்போல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது, ஒன்றுத்துக்குமே உதவாததுங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒன்று பேசுது, ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாத ஒரு எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லாமல் நம்மளை வந்து குறை சொல்லிக்கிட்டு கிடக்குதுங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து நாம் டென்ஷன் ஆகக்கூடாது அப்படிங்கின்ற தீர்க்கமான தெளிவான ஒரு முடிவில் நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருக்கேன். இதெல்லாம் பொறுக்காம தான் வந்து நான் உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு நிறைய விஷயங்களை பண்ணுறாங்க. அது வேறு விஷயம். ஓகேங்க. இப்படியெல்லாம் பிரச்சனையை நம்ம வாழ்க்கையில் உண்டு பண்ணவங்களுக்கு மிகப்பெரிய அடி என்ன அப்படின்னா, நாம் வந்து எந்த ஒரு அடியும் கொடுக்க தேவையில்ல. அது வந்து கடவுளாகவே கொடுத்துப்பாங்க. என் அனுபவத்தில் என்ன தேவையில்லாமல் பேசினவங்க, என்னை வந்து சும்மாவே ஏதாவது சொன்னவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அவங்க பிள்ளைங்க அவங்க குடும்பத்தில் இருக்கிற நபருங்கள்லாம் வந்து ரொம்ப கேவலமாக அசிங்கப்பட்டு நடு தெருவில் நிற்கிறதெல்லாம் வந்து நான் கண் குளிர பார்த்துருக்கேன். சரிங்களா? அதனால் பார்த்திங்கன்னா பெருசாக வந்து இவங்க இதை சொல்லிட்டாங்க அவங்க அதை சொல்லிட்டாங்கன்னா வந்து எதை பற்றியுமே வந்து கவலைப்படாதீங்க. யார் என்ன வேணால் சொல்லிக்கிட்டோம். சில பேர் வந்து பொறாமையினால் சொல்லலாம். சில பேர் வந்து நமக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு அவங்க அதாவது நமக்கு கிடைக்காத விஷயங்கள்லாம் அவளுக்கு கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து பொறாமைப்படலாம். அதனால் வந்து ஏதாவது பேசலாம். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை வந்து எப்படியெல்லாம் அபகரிக்கலாம், எப்படியெல்லாம் வந்து நம்ம பொய் சொல்லி அபகரிச்சுக்கலாம். சில பேர் நினைப்பாங்க நம்ம வந்து தந்திரமாக வந்து அவங்கக்கிட்ட இருந்து ஏமாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அவங்களே யோசிச்சாங்கன்னா அவங்களுக்கே அசிங்கமாக இருக்கும். என்னதான் ஒரு விஷயம் என்னை ஏமாத்துனாங்க, எனக்கு வந்து துரோகம் செஞ்சாங்க, எனக்கு பாதகம் செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு மூணு மடங்களாக வந்து விரயத்தை தான் சந்திப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்னோடய சின்ன வயசுலேருந்தே நான் வந்து நிறைய அனுபவங்களில் வந்து பார்த்துருக்கேன். சரிங்களா? அதனால் பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு தீங்கு ஏற்படுத்துறது, மற்றவங்களுக்கு துரோகம் நினைக்கிறது, மற்றவங்களுக்கு வந்து நம்ம குடும்பமே ஃபஸ்ட்டு நல்லா இருக்காது ஒன்று. ஆனால் வந்து மற்றவங்க குடும்பத்தெலாம் இவங்கெல்லாம் வந்து சரியில்லை, அவங்களாம் வந்து சுற்றின்னு இருக்கிறாங்க, நாங்கள் தான் வந்து நல்லா சூப்பராக பிழைக்கிறோம், அவங்களாம் வந்து வேஸ்ட்டு, இந்த மாதிரிலாம் வந்து தேவையில்லாமல் சொல்லிட்டு திரியிறவங்களையும் நான் பார்த்துருக்கேன். அப்படி சொல்லிட்டு திரிஞ்சவங்க அந்த சொன்னாங்க பாருங்க ஒரு சில பேருங்கெல்லாம், அவங்களாமே சூப்பராக நல்லா இருப்பாங்க. ஆனால் அந்த சொன்னவங்க அந்த அவங்க என்ன வார்த்தையை சொன்னாங்களோ அந்த வார்த்தைக்கு அவங்க தான் பொருத்தமாக இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை என்னோடய அடு என்னோடய அனுபவங்களில் நிறைய மீடியாக்களில் நம்ம பார்த்துருக்கோம், நிறைய வீடியோஸில் நிறைய நான் பார்த்துருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த செய்வினை இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய மரம் செடி கொடி இதெல்லாம் வந்து பட்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாகவே வந்து எங்களுக்கு நடந்தது. என் வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா அவருக்கு யாரும் வந்து உதவி பண்ணுறதுக்கெலாம் பெருசாக யாரும் கிடையாது. எல்லாம் அவர் கையை எதிர்பார்க்குறவங்க தான். அவர் கையை எதிர்பார்த்துக்கிட்டு அவரை குறை சொல்கிறவங்களா தான் இருக்காங்க.
பாவம் அவராக கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு சின்ன ஒரு இடம் வாங்கியிருக்காரு. அந்த இடத்துல ஒரு மரம் வச்சது. அந்த மரம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக வளர்ந்து நல்லா இருந்தது. நான் கொரோனா டைமில் அங்கே இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பச்சுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே பட்டு போய் கிடக்கு. சுத்தமாக அதில் ஒரு இலைய கூட பார்க்க முடியல. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த மரமே பார்த்திங்கன்னா அப்படியே பட்டு கிடக்குது. அதுக்கப்புறம் நான் இங்கே ஆசாசியாக வளர்த்த ஒரு துளசி செடி பார்த்திங்கன்னா சுத்தமாக இருந்த இடமே இல்லாமல் போயிடுச்சு. என்னோடய உயிர் வந்து இன்றைக்கி இருக்குது அப்படின்னா அந்த மரம் செடி கொடிகள் தான் வந்து என்னை காப்பாற்றி விட்டுட்டு அதுங்க இறந்து போயிருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். உண்மையிலே பார்த்திங்கன்னா இதெல்லாம் நடந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம குலதெய்வத்துக்கிட்ட போனோம் அப்படின்னா நம்ம செய்வினையால் பாதிக்கப்பட்டிருக்கோம், நமக்கு வந்து செய்வினை செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னும் போது அந்த குலதெய்வத்துக்கிட்ட இருக்கும்போது நமக்கு நல்லது நடக்கும் இல்லையா? அதனால் குலதெய்வம் வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காகவா, இல்லை அந்த தீய சக்திகள் வந்து நம்மளை அங்கே இருக்க விடாமல் பண்ணுறதுக்காகவா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த குலதெய்வத்தாண்ட நம்மளை வந்து இருக்கவே விடாதுங்க. என் பிள்ளை பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா நல்லா இருப்பாள், இங்கெல்லாம் நல்லா தான் இருக்கும் குழந்த. அந்த கோயிலுக்குன்னு நாங்கள் அப்போ கிளம்பி போகும்போது பார்த்திங்கன்னா வழியில் வாமிட் பண்ணுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது, ஏன்டா நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையை வந்து உண்டு பண்ணி விட்டுருவா. திடீர்னு அவளுக்கு வாமிட் வரும், அதுக்கப்புறம் ரொம்ப அழுதுகிட்டே இருப்பாள். அந்த குலதெய்வ சன்னதி கிட்ட போயிட்டோம் அப்படின்னா சுத்தமாக அங்கே நிற்கவே மாட்டாங்க. அங்கே இது வந்து நான் நிறைய முறை வாட்ச் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நான் வாட்ச் பண்ணியிருக்கேன். என் குழந்த நல்லா அங்கே விளையாடிட்டு இருக்கும். அதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் கொண்டு போய் விட்டோன்னா அது பாட்டுக்கு தவந்துட்டு அழகாக ஓடி ஆடி விளையாடிட்டு இருக்கோம். அப்படி இருந்த குழந்த இப்போது அந்த இடத்துல நிற்கவே மாட்டேங்குது. எங்களை மீறி அவள் பாட்டுக்கு போகிறா. அப்பாவும் வேணாம் அம்மாவும் வேணாம், நீங்கள் என்ன நீங்கள் வந்து வேணால் என்னை பிடிச்சா பிடிங்க இல்லைன்னா போங்க அப்படிங்கிற மாதிரி சின்ன குழந்த அது பாட்டுக்கு நடந்து போகுதுங்க தூரமாக. வழி எப்படி வருதோ அந்த வழியில் திருப்பி எங்கேயோ போகிறா, அவள் பாட்டுக்கு போகிறா. அந்த அந்த சன்னதியில் என் குழந்தைய இருக்கவே விடலை. வாமிட் பண்ணுறது அங்கேயே, ஏதாவது ஒன்று பண்ணி கத்திக்கிட்டே இருக்கிறது. நம்ம வந்து அந்த குலதெய்வத்து மேலே கான்சன்ட்ரேஷனே பண்ணாத அளவுக்கு நம்மளை வந்து புத்தியை மாற்றி நம்மளை வந்து ஒரு வழி பண்ணுதுங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த செய்வினையினால் பாதிக்கப்பட்டவங்க அனுபவிக்கக்கூடிய அறிகுறி அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இதெல்லாம் நடந்தது, என்னுடைய அனுபவங்களை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கும் உங்களுடைய லைஃப்லேயும் நடந்திருக்கா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் தாண்டி ஏன் அப்புறம் நாங்கள் நல்லாயிருக்கோம் அப்படின்னு நீ சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எதனால் அப்படின்னா, இது எல்லாமே வந்து என்னை சுற்றி இருக்கக்கூடியவங்க எனக்கு ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள், சரிங்களா? ஆனால் நான் வந்து பிறந்ததுலேருந்து நான் எப்படி இருக்கணும் அப்படியே தான் இருந்துகிட்ருக்கிறேன்.
என் எனக்கு வந்து யாரை பிடிக்குமோ, என்ன யாருக்கு பிடிக்குமோ, அவங்க நம்மளை சரியாக பார்த்துருக்காங்களா, பார்த்து பார்த்துக்கிறாங்களா, அவங்க கூட நம்ம ஏதோ நிம்மதியாக இருக்கோமா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தியான வாழ்க்கை, அவ்வளோதான். நிறைய எதிர்பார்த்து பேராசை பிடிச்சிக்கிட்டுலாம் நம்மளை வந்து ஏதாவது சொல்லிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா அதுக்கெலாம் நம்ம பொறுப்பு இல்லை இல்லையா? நான் சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் சொல்லிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ரொம்ப அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு ராவாக எடுத்த வீடியோ அப்படின்னு கூட சொல்லலாம். நான் வந்து இதுக்கு எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் பண்ணலை, எதுவும் எதுவுமே ஒரு இதெல்லாம் பேச போகிறோம் அப்படின்னு கூட நான் யோசிக்கலை. எனக்கு அப்படியே தோணுச்சு, இது அடிபட்டுறவே ஏன் நம்ம இதை பற்றி ஒரு பதிவு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டது. நிறைய இந்த செய்வினையினால் ரொம்ப அழுதுருக்கோம். ஒரு முறை பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தின்னு நினைக்கிறேன். அப்போது என் வீட்டுக்காரருக்கு ரொம்ப முடியல. அவர் அப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தார். அப்போ சாமியெல்லாம் வந்து ஊர்வலம் வருதுன்னு சொல்லிட்டு மாலைலாம் எப்பயும் நாங்கள் சாமிக்கு செய்கிற மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். அவருக்கு அப்படியே கண்ணில் சரியான தண்ணி, அழுவுறாரு. அப்பயும் நான் வந்து அவருக்கு அப்போல்லாம் நான் தான் கூட இருந்து ஆறுதல் சொல்லியிருந்தேன். நம்ம வந்து நாம் என்ன பண்ணோம் ஏது பண்ணோன்னு தெரியல, எதுக்காக நமக்கு நம்மளை வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு நல்லா தெரியுது. பணத்துக்காக தான், பணம் பேராசையும் பணமும் தான் வந்து அடுத்தவங்களை அழிக்கிறதுக்கு கூட துணியை வைக்கிது அப்படிங்கிறத வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி துரோகிங்க கிட்ட இருந்து நம்ம விலகி இருந்தோம் அப்படின்னாலே கொஞ்சம் நம்மளை பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வந்து க ஏதோ ஓடிட்டுருக்கோம். இப்படி தான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை இப்படி போயிட்டுருக்கு. என்னுடைய லட்சியங்கள், என்னுடைய உயர்ந்த எண்ணங்கள், என்னுடைய என்ன சொல்கிறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நல்லா நான் வந்து ஒரு ரொ வேறு லெவல்னால் அப்படியே பெருசாக ஒரு கலெக்டர் ஆகணும் அப்படிலாம் கிடையாது. ஒரு நல்ல டீச்சர் ஆகணும், அழகாக ஸ்கூல் போகணும், நல்லா சம்பாதிக்கணும், பிள்ளைங்கள ஜாலியாக பார்த்துட்டு நிம்மதியாக இருக்கணும் அப்படி தான் நம்ம நினச்சோம். ஆனால் இந்த வீடு அப்படிங்கிற ஒன்று இல்லாததுனால இந்த சென்னையில் ஒரு மாதம் வாடகையே கொடுக்கல அப்படின்னா காலி பண்ணுன்னு சொல்லிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்படிலாம் நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்லாம் நினைக்கும்போது எவ்வளோ பெரிய விஷயம் உண்மையிலே. நாம் நினச்சது ஒன்று, அதெல்லாம் நடக்கிறது ஒன்று, அந்த மாதிரி இருக்குது. பார்ப்போம் எங்கே தான் போய் முடியுது, என்ன தான் நடக்குது, நாம் உயிரோடு இருப்போமா இல்லையா, எவ்வளோ காலம் வாழ்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு சவாலாக இருக்குது. அவ்வளோ துரோகிங்களை வந்து நான் சந்திச்சிருக்கேன். ஆனால் எல்லா துரோகிகள்கிட்டேயும் வந்து நான் எதுவும் பெருசாக எதுவும் பண்ணது கிடையாது. அவங்கவுங்க என்னென்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க, வாங்க போங்க, என்ன வேணால் பண்ணுங்க. என்ன கடவுள் ஒருத்தர் இருக்காங்க, நான் வந்து கடவுளை மட்டும் நம்புகிறேன். எனக்கு யார் யார் என்னென்ன நினைக்கிறாங்க, என்னை வந்து நேரடியாக என்ன பேசுகிறாங்க, பின்னாடி என்ன பேசுகிறாங்க, எல்லாமே வந்து தெய்வங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வரையா வா அப்படின்னா கடந்து வந்துடுறேன். எப்படி தான் வந்து மக்களுக்கு மனசு வருதுன்னே தெரியல.
அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கு அப்படி துணியிறாங்க. சும்மா அப்படியே ரவுடிசம் பண்ணுற மாதிரிலாம் வந்து நடந்துக்கிறாங்க. ஓகேங்க, இதெல்லாம் எதுக்கு நமக்கு? நாம் கரெக்டாக போகிறோமா அதை மட்டும் பார்த்துட்டு போவோம். ஓகே, நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் சொல்லி சொல்லியிருந்த விஷயங்கள் உங்களோட லைஃப்பில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நடந்துருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். எனக்கும் இது வந்து நடந்திருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா என்ன மாதிரி எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து நான் என்னால் புரிஞ்சுக்க முடியும். அதுக்காக தான். ஓகே, பாய்.